இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். எப்போ எப்படி எவ்வளவு Risk எடுக்கணும் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். யாரெல்லாம் ரொம்பவே காஸ்ட் கான்சியஸாக இருக்காங்களோ அவங்க ஆக்சுவலாக ரிஸ்க்கை பற்றி அதிகம் யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒன்று லோயஸ்ட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லி இண்டெக்ஸில் பணம் போடுறாங்க, இல்லை ஹையஸ்ட் ரிஸ்க்குன்னு சொல்லி ஸ்மால் கேப்லேயோ எஸ்எம்இலையோ போய் பணம் போடுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பிஹேவியரை நான் தொடர்ந்து பார்க்குறேன். இதுக்கு காரணம் ரெண்டு செட் ஆஃப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இன்னைக்கு உலகத்தில் இருக்காங்க. ஒருத்தன் என்ன சொல்கிறான், நீ இண்டெக்ஸ்லேயே பணம் போடு அது போதும் அப்படின்னு. அவன் வந்து வெறும் காஸ்ட்டை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறான், ரிஸ்க்கை பற்றி அதிகம் யோசிக்கிறது இல்லை. இது எங்கேருந்து இந்த படிப்பினை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அமெரிக்காவில் என்ன நடக்குதோ அதை பார்த்து இங்கே காப்பி அடிக்கிறாங்க, அவ்வளோதான். அவன் சொந்தமாக ஒரு விஷயத்தை யோசித்து இந்த கன்க்ளூஷனுக்கு வரலைங்கிறது தான் என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இண்டெக்ஸ்லேயும் நிறைய ரிஸ்க் இருக்குது. இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கூட சில ஸ்டாக்ஸை நம்ம வாங்கக்கூடாதுன்னு நமக்கு சில வரைமுறைகள் இருக்கணும். கண்மூடித்தனமாக நான் இண்டெக்ஸில் உள்ள எல்லா ஸ்டாக்கையும் வாங்குவேன்னா இண்டெக்ஸ்குள்ள தவறான ஸ்டாக் வரும்போது நீங்களும் அதை சேர்ந்து வாங்கிடுறீங்க. அப்போது உங்களுடைய ரிஸ்க் வந்து அதிகமாயிடுது. பட் அந்த ரிஸ்க் வந்து ரிலேட்டிவாக ஒரு பெரிய பாதிப்பை லாங் டேர்மில் ஏற்படுத்துமானா ஏற்படுத்தாது. ஏன்னு கேட்குறீங்களா? ஏதோ ஒரு காரணத்தில் இந்த குப்பையெல்லாம் இண்டெக்ஸை விட்டு வெளியே போயிடும். அது உள்ளே வந்து வெளியே போனதுக்கான விலையை நீங்கள் கொடுப்பீங்க. அதே சமயத்தில் வேற நல்ல கம்பெனிஸ் இண்டெக்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது இந்த குப்பை ஸ்டாக்ஸ்னால வந்த நஷ்டத்தை ஏதோ ஒரு வகையில் அது வந்து சரி கட்டிடும். ஸோ எல்லாமே ஆவரேஜ் ஆகிடும். அப்போ ஆவரேஜ் ஆகக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நமக்கு எப்படி ஹை ரிட்டர்ன் வரும்? வராது இல்லையா? அதுதான் உண்மை. ஆனால் சமீபத்தில் ரெண்டு மூணு ஆண்டுகளில் வந்த அதிகமான இண்டெக்ஸ் ரிட்டர்னை வச்சு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இண்டெக்ஸ்லேயே நீ இவ்வளோ பணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முப்பது வருஷம் இண்டெக்ஸ் ரிட்டர்ன் எடுத்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட் தாங்க வரும், அதுக்கு மேலே வராது. இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் வந்து அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் இருக்குனாக்கா நீங்கள் அந்த இன்ஃப்ளேஷனை நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் பீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரொவைடட் நீங்கள் தொடர்ந்து இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். இதுதான் இண்டெக்ஸிங்கான ஒரு தாத்பரியம். இண்டெக்ஸிங் லோ ரிஸ்க்னு சொல்கிறதும் சரியில்லை. பட் நம்ம அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேணாம். நம்ம கவலைப்பட வேண்டிய இடம் வேற. அது இன்னொரு செட் ஆஃப் இன்ஃப்ளூயன்சர் சொல்லக்கூடிய ஒரு தியரி. அது என்னன்னா, ஸ்மால் கேப்ல மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தியரி. இப்போ நான் வந்து வெறும் முப்பத்தி நாலு வருஷம் தான் முழுக்க முழுக்க ஒரு ஸ்மால் கேப் இன்வெஸ்டராக இருந்திருக்கேன். அந்த ஃபீல்டை ஸ்டடி பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த ஃபின்ஃப்ளூயன்சஸை பார்க்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் மனசுக்கு தோணுது. ஒன்று, அவங்க டேட்டாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்கன்றது. ஏன்னாக்கா இருபது வருஷம் டேட்டாவை எடுத்து கொடுப்பான் ஸ்மால் கேப்பில். எனக்கு தெரிஞ்சுங்க, ஸ்மால் கேப்பில் ரெண்டு வருஷத்துக்கு மேலே எவனுமே தாக்கு பிடிக்க மாட்டான். ஏன் தெரியுமா? கீழே வரும்போது ஸ்மால் கேப் வந்து எல்லாரையும் எப்படி ஒரு அண்டால வெந்நீர் தவளையை பாயில் பண்ணுதோ அந்த மாதிரி பாயில் பண்ணிடும். அதான் பாயில் த ஃப்ராக் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அந்த தவகளை மாதிரி நம்மளை வந்து ஸ்மால் கேப் இன்வெஸ்டிங் வந்து போட்டு பார்த்துரும். இவனுங்க என்ன பண்றானுங்க, ஏதோ இது ஐஸ் கூல் ஸ்விம்மிங் பூல்ல இருபது வருஷம் ஸ்விம் பண்ற மாதிரி இந்த டேட்டாவை வந்து டார்ச்சர் பண்ணி ஒரு ஒப்பீனியனை எல்லார் மைண்ட்லயும் ஏற்படுத்திடுவான். அது மட்டும் இல்ல, ரிஸ்கை பத்தி பேசுறதே கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஸ்மால் கேப்ல எப்போ ரிஸ்க் எடுக்கணும்? ஐ பாப்பிங் வேல்யூவேஷன்ஸ் இருக்கிற டைம்லயா, இல்ல எவனுமே சீண்டாத டைம்லயா? சொல்லுங்க பார்ப்போம். உங்க வியூஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏன்னா இவனுக்கு எல்லா நேரத்துலையும் நீ ஸ்மால் கேப்பை வாங்கலாம், இருபது வருஷத்துக்கு எஸ்ஐபி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தியரியை ப்ராபகேட் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது முட்டாள்தனமான ஒரு தியரி. நான் நிச்சயமா அதை ஏற்க மறுப்பேன். என்ன ரீசன்னா, ஒரு ஸ்மால் கேப் இன்வெஸ்டரா நான் இன்வெஸ்ட் பண்ணதுக்கும் என்னுடைய மைல்ஸ்டோன் எனக்கு சீக்கிரம் வந்ததுக்கும் என்னால வந்து ஒரு ஒரு மைல்ஸ்டோனையும் சீக்கிரம் அடைஞ்சு அதுல இருந்து அடுத்த இடத்துக்கு போறதுக்கும் முக்கியமான காரணம், நான் ஸ்மால் கேப்ல பயங்கர வேல்யூவேஷன் டிசிப்ளினை எல்லா நேரத்திலையும் மெயின்டைன் பண்ணுவேன். அதிக விலை கொடுத்து ஒரு ரூபா கூட நான் முதலீடு பண்ண மாட்டேன். இவனுங்க என்ன சொல்றானுங்க, உங்ககிட்ட இருக்கிற மொத்த காசையும் முதலீடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதை நிறைய லட்சக்கணக்கான பேர் கேட்கறாங்க, நம்புறாங்க. காலம் தான் இதுக்கு தக்க பாடத்தை சொல்லிக் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். Because time is not a healer in stock market, time is a brutal teacher. அதை ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா மற்ற இடத்துலலாம் டைம் ஹீலர். நமக்கு ஒருத்தருக்கும் ஒரு சண்டை வந்துச்சுன்னா டைம் அதை ஹீல் பண்ணிடும். நமக்கும் ஒருத்தருக்கும் மனஸ்தாபம் வந்துன்னா டைம் ஹீல் பண்ணிடும். ஆனா நமக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் ஒரு பெரிய வேற்றுமை வேறுபாடு இருந்துச்சுன்னா டைம் நம்ம தப்பா இருந்தா நம்மளை போட்டு பாத்திரம் பனிஷ் பண்ணிடும். ஸோ அந்த ஒரு ஃபேக்டர் வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். எப்போ எப்படி ரிஸ்க் எடுக்கணுங்கிறது ஸ்மால் கேப்ல முக்காவாசி பேருக்கு தெரியலங்கிறத நான் என்னுடைய கணிப்பு. சமீபத்தில் கூட ஒரு ஸ்டாக்கை பத்தி நான் சொன்னேன். ப்ரமோட்டர் விற்கும் போது நிச்சயமா நீங்க அந்த ஸ்மால் கேப் கம்பெனியை வாங்கக்கூடாது, மிட் கேப் கம்பெனியை வாங்கக்கூடாதுன்னு. அதுக்கு நிறைய விவாதங்கள். ப்ரமோட்டர் வந்து அவர் டிரைவருக்கு காசு கொடுத்தாரு, அவர் வீட்டு சமையல்காரனுக்கு காசு கொடுத்தாரு, அவருக்கு எப்படி தங்கமான மனசு தெரியுமா, இப்படி எல்லாம் வாதம். அதாவது அந்த ப்ரமோட்டர் ஷேரை வித்ததுக்கு இவனுங்க வந்து தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான விவாதங்கள்லாம் ரொம்பவே அறிவுபூர்வமற்ற முட்டாள்தனமான விவாதங்கள். ஏன்னா ஒரு ப்ரமோட்டர் தன்னுடைய ஷேரை எப்ப விற்கிறான்னா அவனுக்கு அந்த மதிப்பு மிகைப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லும் போது, அவன் மைண்ட் அதை சொல்லும் போது அன்னைக்கு தான் விற்கிறான். எவன் வாங்குறான்னா இந்த எஸ்ஐபி போட்டு தங்க காசை கரியாக நினைக்க இவனுங்க இதுலயே இன்னொரு விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. அது என்னன்னா வந்து நானே இந்த ஹை ரிஸ்க் டெசிஷன் எடுப்பேன் அப்படின்னு. தப்பில்லை. அந்த ஹை ரிஸ்க் டெசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டியும் ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸும் ஒரு ஈக்விட்டி ரிசர்ச் அல்லது ஃபண்ட் ரிசர்ச் கெப்பாசிட்டி இருந்தா நீங்க தாராளமா எடுக்கலாம். இது மூணுமே இல்லாம நேரா போய் மார்க்கெட்ல ஹையஸ்ட் வேல்யூவேஷன்ல போய் நிறைய பணத்தை போட்டீங்கன்னா நீங்க நிச்சயமா அதுல கட்டக்கூடியது ஒரு மறைமுக வரி. யாரு கட்டுறீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு கட்டுறீங்க, புத்தி கொள்முதலுக்கு பணத்தை நீங்க இறக்கிறீங்க. இதை நீங்க நிச்சயமா செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய சிம்பிள் பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்களுடைய விருப்பம். என்ன ஸ்மால் கேப்ல வந்து சூட்சம்னா யாருமே தொடாத போது போய் லம்சம் இன்வெஸ்டிங் பண்ணணும். எஸ்ஐபி பண்ணி யூஸே கிடையாது. ஆனா நீங்க லாங் டேர்ம் இருபது வருஷம் டேட்டாவை டார்ச்சர் பண்ணா எஸ்ஐபி பண்ணா ஜெயிக்கலாம்னு வரும். பட் பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்ன்றது கொஸ்டின் மார்க் தான். இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க எங்க எப்போ எப்படி ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறத ஈஸியா உங்க மைண்ட்ல ஒரு மாடலா உருவாக்கிப்பீங்க. அப்படி உருவாக்க முடியலன்னா நிச்சயமா நீங்க யார்கிட்ட அந்த மாடல் ரெடிமேடா இருக்கோ அவங்கள்ட்ட போங்க. உங்க நண்பரா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க கொலீகா இருக்கலாம், அல்லது ஒரு அட்வைசரா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ஓவர் சிம்பிளிஃபை பண்ணும்போது ரிஸ்க் அப்படிங்கிறத பத்தி பேசாம தான் இன்னைக்கு ஃபின்ஃபுளுசர் உலகம் அதை ஓவர் சிம்பிளிஃபை பண்ணுது. இதுதான் உங்களுக்கு பிகெஸ்ட் ரிஸ்க். ரிஸ்க் அப்படிங்கிறத பத்தி அதிகம் பேசாம ரிட்டர்னை பத்தியே பேசும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுல ரிஸ்கே இல்லைன்னு நினைக்கிறீங்க. இதுதான் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கக்கூடிய சூனியம். அதுவும் உங்க செலவுல. அந்த செலவுன்றது நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காஸ்ட் ஆஃப் அட்வைஸை விட நிச்சயமா அதிகம்ன்றதை நீங்க உணர்வீங்க. என்னுடைய லைஃப்ல எந்த இடத்துல எப்போ நான் வந்து பணம் செலவு பண்ணி ஒரு அட்வைஸ் எடுக்கிறோமோ அதை நிச்சயமா எடுத்துக்குவேன். உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் கிட்டயோ ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டையோ ஒரு லாயர்கிட்டயோ போனாக்கா ஒரு சரியான ஒப்பீனியன் கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நிச்சயமா அவங்கள்ட்ட போய் அந்த ஒப்பீனியன் வாங்கிப்பேன். எனக்கு ஏற்கனவே ஒரு கன்க்ளூஷன் இருந்தா கூட நிச்சயமா அவங்கள்ட்ட போய் திருப்பி அந்த கன்க்ளூஷனை வேலிடேட் பண்ணிப்பேன். ஃபைனான்சியல் அட்வைஸும் அந்த மாதிரி தாங்க. அறிவு இருந்தா கூட அந்த புத்திசாலித்தனம் சரியா இல்லையா அப்படிங்கிறத இன்னொருத்தர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பில்லை. அதை விட்டுட்டு ரிஸ்கை பத்தி எதையுமே யோசிக்காம கண்மூடித்தனமா கேள்வி ஞானத்துல வெந்நீர்ல குதிச்சிங்கன்னா you will be boiled like a frog. அது நடக்கக்கூடாதுன்னா ரிஸ்கை இன்னும் கொஞ்சம் கான்சியஸா எதிர்கொள்ளணும். சரியான வழிமுறையோடு அதை நீங்க பார்க்கணும். உங்களுடைய அணுகுமுறை இம்ப்ரூவ் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு பாதையை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.